Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீசங்கர சரிதம். அதில் ஆச்சாரியாளின் நூல்கள். ஆச்சாரியாலும் எழுதி தள்ளிக்கொண்டு போனார். உபனிஷத்துக்களுக்கும் கீதைக்கும் பாஷ்யம் எழுதினார். ஈச, கேன, கட், பிரச்சன, முண்டக, மாண்டூக்கிய, தைத்திரிய, ஐதரேய, சாந்தோக்கிய, பிரகதாரண்யக உபனிஷதங்கள் என்ற 10 முக்கியமான தசோபனிஷத்துக்களாக கருதப்படுகின்றன. இப்பத்துக்கும் ஆச்சாரியால் பாஷ்யம் செய்துள்ளார். ஆச்சாரிய பாஷ்யம் பெற்றதாலேயே இப்பத்தும் அதி முக்கியத்துவம் பெற்றன என்றும் சொல்லலாம். இன்னும் சில உபனிஷத்துக்களுக்கும் அவர் பெயரில் பாஷ்யங்கள் இருக்கின்றன. பிரம்மசூத்திரம், தசோபனிஷத்துக்கள், கீதை இவற்றை ஒன்று சேர்த்து வேதாந்தத்தின் ஆதாரமாகிய பிரஸ்தானத்ரயம் என்பர். மிக நுட்பமான தத்துவங்களையும் அபிப்பிராயங்களையும் அனாயாசமான தெளிவோடு விளக்கி எழுதினார். உபனிஷத்துக்களில் ஒன்றுக்கொன்று வித்தியாசமான மாதிரி விஷயங்கள் வரும். ஒரே கீதையிலேயே பகவான் ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு மார்க்கத்தை உசத்தி பேசுகிறார் போல இருக்கும். இப்படி மியூச்சுவலி கான்ட்ரடிக்டரியாக ஒன்றுக்கொன்று முரணாக தோன்றுவதையெல்லாம் அலசி அலசி ஒரே அபிப்பிராயத்தில்தான் எல்லாவற்றுக்கும் பரம தாத்பரியம், அதுதான் அத்வைதம் என்று ஆச்சாரியால் உறுதிப்படுத்தி இருக்கும் அழகை பார்த்து அறிவாளிகள் எல்லாரும் ஆச்சரியப்படுகிறார்கள். சித்தாந்தம் இருக்கட்டும், அவர் கையாண்டிருக்கிற முறையினால் சமஸ்கிருத பாஷைக்கே ஒரு புது மெருகு ஏற்றிவிட்டார். எப்படிப்பட்ட சிக்கலான அபிப்பிராயங்களையும் அந்த பாஷையால் எவ்வளவு லாகவமாக தெரிவித்து விட முடியும் என்று காட்டிவிட்டிருக்கிறார் என்றும் பல பேர் கொண்டாடுகிறார்கள். லிங்கா பிராங்கா என்பதாக பல பாஷைக்காரர்களுக்கும் தொடர்பு மொழியாயிருக்கும் பொது பாஷையை சொல்கிறார்கள் அல்லவா? நம் தேசத்தில் அப்படி இருந்து வந்திருப்பது சமஸ்கிருதம்தான். குறிப்பாக ஆதாரமான மத சாஸ்திரங்கள் அந்த பாஷையில்தான் இருக்கின்றன. அதனாலேயே தேசம் முழுவதற்குமாக எழுதிய ஆச்சாரியால் அந்த பாஷையில் எழுதியது. பாஷ்யங்கள், சொந்த நூலான பிரகரணங்கள் என்று இப்படி எழுதியதெல்லாம் ஞான மார்க்கம். பாஷ்யங்களில் சித்தாந்த ரீதியான ஆராய்ச்சி, வாதங்கள், எதிர்வாதங்கள் எல்லாம் விஸ்தாரமாக, ஆனால் துளி கூட வளவளப்பில்லாமல் இருக்கும். தாம் சொல்ல வரும் அபிப்பிராயத்துக்கு நேர் விரோதமாக பூர்வ பக்ஷம் என்று எத்தனை சொல்ல முடியுமோ அத்தனையையும் அவரே சொல்லிவிட்டு அப்புறம் அதெல்லாம் எப்படி தப்பு என்று ஆணித்தரமாக காட்டி சித்தாந்தத்தை நிலைநாட்டுவார்.
இப்படித்தான் சாங்கிய மீமாம்சாதிகள், பௌத்த சார்வாகாதிகள் முதலான மற்ற சித்தாந்தங்களையெல்லாம் நிராகரணம் பண்ணியிருப்பது. முன்னேயே நாம் பார்த்திருப்பது போல மற்றதெல்லாம் அடியோடு உபயோகம் இல்லாதவை என்று தள்ளிவிடாமல் எதில் என்ன சாரமாக இருந்தாலும் எடுத்துக்கொண்டார். அது மட்டுமில்லை, அதெல்லாமே அத்வைதத்தில் அடக்கம்தான் என்கிறார். மாண்டூக்கிய உபனிஷத் காரிகை என்று கௌடபாதர் செய்திருக்கிறார். அதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார் என்றேன் அல்லவா? அதிலே கௌடபாதர் அத்வைதிகளாக இல்லாத மற்ற சித்தாந்திகள் தங்களுக்குள்ளேயேதான் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள், நமக்கு அவர்களிடம் ஒரு விரோதமும் இல்லை என்று சொல்லியிருப்பதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது அத்வைதத்திற்கு அந்த சித்தாந்தமெல்லாமும் கை கால் மாதிரிதானே, யதா ஸ்வஹஸ்த பாதாதிபை என்கிறார். தன் கை காலுடனேயே எவனாவது விரோதம் பாராட்டுவானா? கை கண்ணை குத்தி வலி உண்டாக்கலாம், ஒரு கால் இன்னொரு காலை தடுக்கி பல்லே நாக்கை கடித்து வலி ஏற்படுத்தலாம். அது மாதிரி அவர்கள் தங்களுக்குள் மோதிக்கொண்டு போகட்டும். மொத்த மனுஷனுக்கெல்லாம் அங்கமானதால் எதனோடும் மோதலில்லாத மாதிரிதான் அத்வைதிக்கு அவர்கள் அடுத்த ஸ்லோக பாஷ்யத்திலே இன்னும் பிரேமையோடு அந்த துவைதங்களுக்கெல்லாமும் ஆத்மாவாயிருப்பவன் அத்வைதி என்பதுதானே பரம தாத்பரியம். தத பரமார்த்ததோ பிரஹ்மவித் ஆத்மைவ துவைதினாம் என்கிறார். மற்ற சித்தாந்தக்காரர்களுக்கும் நிரம்ப மரியாதை கொடுத்தே சொல்லி இருக்கிறார். மீமாம்சா பாஷ்யக்காரர்களில் ஒருவரான சபரரை ஆச்சாரியேன சபர சுவாமினா என்றும், இன்னொருவரான உபவர்ஷரை பகவதோ உபவர்ஷேன என்றும் கௌதமர் செய்த நியாய சூத்திரத்தை குறிப்பிடும்போது ஆச்சாரிய பிரணீதம் என்றும் அவர்களுக்கு ஆச்சாரியர், சுவாமி, பகவான் என்றெல்லாம் அடைமொழி கொடுத்து சூத்திர பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறார். தாமே சொந்தமாக எழுதிய ஞான நூல்களான பிரகரணங்களில் சித்தாந்த வாதமாக அதிகம் இல்லாமல் தத்துவங்களை பளிச் பளிச்சென்று மணிமணியாக கொடுத்திருக்கும். அதோடு கூட அனுபூதிமானின் நிலையையும் ஸ்வச்சமாக வர்ணித்திருக்கும். பிரகரண கிரந்தங்களில் மிகவும் பெரிதான விவேக சூடாமணியிலும் உபதேச சாகஸ்ரீயிலும் இப்படிப்பட்ட வர்ணனைகள் வருவதோடு ஜீவன் முக்தானந்த லகரி, தன்யாஷ்டகம், யதி பஞ்சகம் முதலியவையும் அத்வைதானுபவியின் ஆனந்த நிலையை வர்ணிப்பவைதான். ஒரு கோவணத்தை கட்டிக்கொண்டு தான் பாட்டுக்கு ஆத்மாராமனாக திரிந்து கொண்டிருக்கிறானே, அவனை போன்ற பாக்கியசாலியார் என்று யதி பஞ்சகத்தில் கேட்கிறார்.
கௌபீனவந்த கழு பாக்கியவந்த, பாக்கியசாலி என்றால் அது இந்த கோவனாண்டி அல்லவா என்கிறார். நம் மனசில் ஆழ பதிகிற விதத்தில் அவனே தன்னை மறந்து தன் ஸ்திதியை தத் ஏகோ அவசிஷ்ட சிவ கேவலோகம் சாட்சீநித்ய பிரத்ய காத்மா சிவோகம் அகமேவ பரம் பிரம்ம வாசு தேவாக்கியம் அவ்யயம் அகம் ஆனந்த சத்யாதி லக்ஷண கேவல சிவ சிதானந்த ரூப சிவோகம் சிவோகம் என்றெல்லாம் சொல்வதாக இருக்கும். இவ்வைந்து மேற்கோள்கள் முறையே தசஸ்லோகி, அத்வைத பஞ்சரத்னம், பிரம்மானுசிந்தனம், அத்வைதானுபூதி, நிர்வாண சட்கம் ஆகியவற்றில் வருபவை. இப்படிப்பட்ட கிரந்தங்களை பாராயணம் பண்ணும்போது அப்படி பண்ணுகிற நாழி வரையிலாவது நாமும் அழுக்கில்லாத ஆகாசம் மாதிரி ஜோதிர்மயமாக ஆனந்தமயமாக இருக்கிறார் போலவே இருக்கும். ஏக சைத்தன்ய ஜோதிஷினால்தான் லோகத்திலுள்ள எல்லா ஒளிகளும் காட்சிகளும் காண்பானும் என்பதை இறுக்கி ஒரே ஸ்லோகத்தில் அடக்கி ஏக ஸ்லோக பிரகரணம் என்றும் ஒன்று அனுகிரகித்திருக்கிறார். அரை ஸ்லோகத்திலேயே கூட உபதேச சாரத்தை வடித்து கொடுத்திருக்கிறார். அரை ஸ்லோகமாவது பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா ஜீவோ பிரம்மைவ நாபர பிரம்மமே சத்தியம். உலகம் ஒரு நிலையில் சத்தியம் போலிருந்தாலும் உண்மை நிலையில் பொய்யாகி விடுவதான மித்யை. ஜீவன் பிரம்மமேயன்றி வேறல்ல. குழந்தைகளுக்கு வாத்தியார் உபதேசம் பண்ணுகிறது போல அடியிலிருந்து ஆரம்பித்து பாலபோத சங்கரகம் என்று ஒன்று பண்ணியிருக்கிறார். இன்னொன்று சின்ன சின்ன கேள்வியும் பதிலுமாக சகல விஷயங்களும் சொன்னதுதான். பிரச்சனோத்தர ரத்ன மாலிகா. ஞான புஸ்தகங்களைப் போலவே பக்தி ஸ்தோத்திரங்களும் நிறைய எழுதினார். இது சகல ஜனங்களுக்குமான உபகாரம். பண்டிதர்களே ரசிக்கக்கூடிய சிக்கல்களை ஞான புஸ்தகங்களை அவிழ்த்து கொடுத்த அதே ஆச்சாரியால் ஒரு குழந்தை கூட பிரியப்பட்டு சொல்லும்படியாக அதற்கும் புரியும்படியாக பக்தி ஸ்துதிகள் நிறைய பண்ணி கொடுத்தார். இவற்றிலேயும் ரசிகர்கள், ரசஞர்கள், விஜயஞர்கள் ஆச்சரியப்படும்படியாக அநேகம் உண்டு.
பாதாதி கேச வர்ணனை, கேசாதி பாத வர்ணனை என்று தெய்வங்களை விஸ்தாரமாக வர்ணிப்பது, பக்தி பாவம் பொங்கும்படியாக எப்படியெல்லாம் உபச்சாரம் பண்ணி பண்ணி பார்க்கலாமோ அத்தனையும் ஸ்லோக ரூபமாக பண்ணிவிடுவது. சிவபெருமானை குறித்து பாதாதி கேச சோஸ்திரம், கேசாதி பாத ஸ்தோத்திரம் இரண்டும் செய்திருக்கிறார். விஷ்ணுவை குறித்து பாதாதி கேச ஸ்தோத்திரம் உள்ளது. சௌந்தரிய லகரியில் அம்பிகையின் கேசாதி பாத வர்ணனையும் சுப்பிரமணிய புஜங்கத்தில் முருகனின் பாதாதி கேச வர்ணனையும் உள்ளன. பலவித உபச்சாரங்களை கூறும் ஸ்தோத்திரங்கள் சிவ மானச பூஜா, மிருத்யுஞ்சய மானசிக பூஜா, திரிபுர சுந்தரி மானச பூஜா, தேவி சது ஷஷ்ட உபசார பூஜா, மந்திர மாத்ருகா புஷ்பமாலா, பகவன் கிருஷ்ண மானச பூஜா ஸ்தோத்திரங்கள் தத்துவங்களையே திரவியங்களாக உருவகித்த நிர்குண மானச பூஜா ஸ்தோத்திரமும் உள்ளது என்று நிறைய செய்து அவற்றை சொல்வதாலேயே பாராயணம் பண்ணும் நம் சித்தம் பரமாத்மா விஷயமாக ஒட்டி கொண்டிருக்கும்படி செய்திருக்கிறார். பாஷ்யங்கள் முழுக்க புரோஸ், பிரகரண கிரந்தங்களிலும் புரோஸ் உண்டானாலும் பொயட்ரி தான் ஜாஸ்தி. ஸ்தோத்திரங்கள் எல்லாம் பொயட்ரி தான். எதுவானாலும் அதே தெளிவு, அர்த்தபுஷ்டி, ஹிருதயத்துக்கு பரம சாந்தியை தருகிற தன்மை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். Thank you.